மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
தமிழ் இலக்கிய நயம் அளிக்கின்ற மாணவ செல்லங்களே, உங்களை மற்றொரு நிகழ்வில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. சரி, இன்றைக்கு நாங்கள் மற்றொரு பாடம் என்று பார்க்க போகிறோம், புகழ் வேட்டை. இந்த புகழ் வேட்டை என்றால் என்ன என்றதை நீங்கள் பார்க்க போகிறோம். புகழ் வேட்டை, புகழ் வேட்டை அது தெரியும். தமிழ் உலகம், தமிழ்நாடு என்று சொல்லப்படுவது உங்களுக்கு தெரியும். என்ன, வடக்கே வேங்கடமலையும் தெற்கே கன்னியாகுமரியையும் மையமாக கொண்டு இடைப்பட்ட பிரதேசம்தான் இந்த தமிழர்கள் ஆண்ட பிரதேசம். இந்த பிரதேசத்தை முடிவுடைய மூவேந்தர்கள் என்று சொல்லப்படுற சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்து இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த மன்னர்கள், ஆட்சி செய்த மன்னர்கள், இவர்களை தவிர்ந்த சில சில குறு குறு இது சிறிய சிறிய பிரதேசங்களை வச்சுக்கொண்டு குறுநில மன்னர்களும் ஆண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவர்களால் இந்த ஆளப்பட்ட இந்த பிரதேசங்கள் இவர்களுடைய சிறப்பு, ஏன் இவர்களுடைய பெருமை, பெரும் புகழ்கள் எல்லாம் உலகறிய செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்கள் செய்த செயல்களின் ஊடாக, சிலர் கொடையால், உண்மை பேசியதால், என்ன இப்படி பல்வேறுபட்ட விடயங்களுக்காக இந்த மன்னர்கள் ஒவ்வொருவரும் புகழ் பெற்று விளங்கியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த சேர சோழ பாண்டிய முடிவுடைய மூவேந்தர்களையும் ஒரு சில குறுநில மன்னர்களையும் என்னுடைய புகழ் என்றால் இந்த மன்னர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய புகழுக்காக செயற்பட்டவர்களாக இருக்கின்ற தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்ற அப்பதையும் இங்கே எடுத்து காட்டப்படுகின்றது. அவர்களுடைய அந்த பெருமையை உள்ள எடுத்து காட்டிய ஒரு கட்டுரை தான் இந்த புகழ் வேட்டை. இது எழுதியவர் ஆனாசானா ஞானசம்பந்தன். இவர் 1916ஆம் ஆண்டு 2002ஆம் ஆண்டு வரை எங்களுடன் வாழ்ந்து வருவர். இவர் தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளியில் பிறந்தவர். தமிழறிஞர், இலக்கிய விமர்சகர், விரிவுரையாளர் என பல பரிமாணங்களில் இவர் ஆளுமைகள் வெளிப்படுத்தப்பட்டது. இவர் ஆளுமையின் வெளிப்பாடாக 35 ஆய்வு நூல்கள், 3 மொழிபெயர்ப்பு நூல்கள், பல பாடநூல்கள் என்பன அறுவடையாகியுள்ளன. புதிய பார்வை என்ற அவரது இலக்கிய விமர்சன நூல் சாகித்ய அகாடமி பரிசை பெற்றவை குறிப்பிடத்தக்கதாகும். இக்கட்டுரை மூவேந்தர்கள், அதாவது சேர சோழ பாண்டியருடைய புகழ் நாட்டத்தையும் குறுநில மன்னர்களுடைய புகழ் நாட்டத்தையும் ஒப்பிட்டு நோக்குகின்றது. பல்வேறு புனைவுகளினூடாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் மூவேந்தர்களின் செயல்களை பற்றியும் இது சிந்திக்க வைக்கின்றது. அப்போ இந்த கட்டுரை என்ன, முடிவுடைய மூவேந்தர்களையும் அதே நேரத்தில் குறுநில மன்னர்களுடைய புகழையும் என்ன இந்த மூவேந்தர்களுடைய செயல்களையும் பற்றி சிந்திக்க வைப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்தை பண்டு தொட்டு ஆண்டவர் மூவேந்தர் எனப்படுவர். ஏன்னா வடக்கே வேங்கடமும் தெற்கே தென்குமரியையும் ஆயிடை இரண்டுக்கும் இடைப்பட்ட பிரதேசம் தான் தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொல்லப்படுகின்றது. இதே பண்டு தொட்டு பல ஆண்டுகளாக தொட்டு ஆண்டு வாழ்ந்தவர்கள் மூவேந்தர் எனப்படுவர். சேர சோழ பாண்டியர் என கூறப்பெறும் இவர்களை பற்றிய பண்டைய இலக்கியங்கள் பெருமையுடன் பேசுகின்றன. இம்மூவரும் சேர்ந்து ஆட்சி புரிந்த இடத்தின் பரப்புத்தான் ஜாது என்று நினைக்கின்றீர்கள். வடக்கே வேங்கடமலை, தற்போதைய திருப்பதி என்று கூறும் மலை, தெற்கே கன்னியாகுமரி, மேற்கும் கிழக்கும் கடல்கள். வடக்கிலிருந்து தெற்கே ஏறக்குறைய 500 மைல்கள், கிழக்கிலிருந்து மேற்கே அகன்ற இடத்தில் 400 மைல்கள் குமரி முனையில். இந்த அளவு குறுகிய நிலத்தை ஆட்சி செய்தவர்கள் மூவர். மண் திணி கிடக்கை தண்டமிழ் கிழவர் முரசு முழங்கும் தானே மூவர் என்று புறநானூற்றி 35 பாடல் சொல்லுகின்றது. இதற்கு சார்ந்து இந்த அளவுடைய நாட்டை மூவர்கள் ஆட்சி செய்தாலும் இவர்கள் ஒவ்வொருவரும் தத்தமை கூறிக்கொள்ளும் பொழுது பேரரசர்களாகவே கூறிக்கொண்டனர். இவ்வரசர்கள் ஒரே வழி இதையும் மறந்திருப்பினும் உலை இருப்போர் அவர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருந்தனர். இவர்கள் சக்கரவர்த்திகள் என்று கூறிக்கொண்டு வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள் தங்களை தாங்கள் கூறுகின்ற போது. மேலே கூறப்பட்ட பாடலில் அடுத்த அடியே போதுமானது. சோழன் குல முற்றத் துஞ்சிய கிள்ளி வளவனை வெள்ளைக்குடி நாகனார் என்ற புலவர் பாடிய பாடலாகும் இது. முரசு முழங்கு தானே மூவருளும் அரசெனப்படுவது நினைதே பெருமை என்று கூறிய புலவர் பெருமான் இன்னும் ஒரு படி மேலே சென்று நாடெனப்படுவதெனதே என்று கூறிவிடுகின்றார். தமிழ்நாட்டை மூவர் ஆட்சி செய்தாலும் அரசன் என்று கூறினால் சோழனைத்தான் குறிக்குமாம், நாடு என்று கூறினால் சோழ நாட்டைத்தான் குறிக்குமாம் என்று சொல்லுகின்றார். அப்ப என்ன என்று சொல்லப்பட்டிருப்பாங்க. இன்னும் சில சந்தர்ப்பங்கள் இவர்கள் ஆளும் பகுதியை உலகம் என்றும் கூட குறிப்பிட்டனர். பிரமனார் என்ற புலவர் பொதுமை சுட்டிய மூவர் உலகமும் பொதுமையின்றி ஆண்டி சினோருக்கும் என்று கூறிய அடிகள் ஆழ்ந்து நோக்கக்கூடியவையாகும். இந்த இரண்டு அடிகள் நோக்க வேண்டாம். சில இடங்களில் சற்று இவர்கள் மேலே சற்று இன்னும் கொஞ்சம் புலவர்கள் வித்தியாசம் உண்டு. இது என்ன உலகம் என்று கூட சொல்லுகிறார், தமிழ் உலகம் என்று சொல்ல அதான் என்ன முன்னுக்கே அதில் காட்டப்பட்டிருக்கின்ற பார்க்கின்ற தெரியும். நல்லுலகம் சொல்லப்பட்ட வடக்கே வேங்கடமும் தெற்கே குமரியை கொண்டு ஆயிர தமிழ் குரு நல்லுலகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரதேசத்தை உலகம் என்று கூட அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற என்ற கூறிய அடிகள் ஆழ்ந்து நோக்கக்கூடிய உலகம் என்று சொல்ல நாட்டின் ஒரு பகுதியை சுட்டி கூறுதல் அக்கால மரபு தான். என்ன உலகம் என்று சொல்றது நாட்டினுடைய ஒரு பகுதி என்று சுட்டி கூறுவது அது உலக மரபாகத்தான் இருந்த அக்கால மரபு தான். மாயன் மேய காடுரை உலகம் என்ற தொல்காப்பியம் கூறுகின்றது என்றாலும் மூவர் உலகம் என்று புறப்பாடல் புலவர் கூறும் பொழுது இவர் இவர்களுடைய நாட்டின் பரப்பை ஓரளவு மிகப்படுத்தியே கூறுகின்றார் என்பது விளங்கும். வேண்டால் முன்னுக்கு சங்க பாடல்கள் இந்த மாயன் மேய காடுரை உலகம் என்று சொல்லப்பட்டது. அது என்ன அதாவது மாயன் சொன்னால் என்ன கிருஷ்ணன் மேய என்ன கிருஷ்ண பெருமாள் மாயன் என்ற திருமால் அவர்கள் மேய காடுரை உலகம் என்ன அவர்கள் வந்து விரும்பி கொண்ட காட்டு பகுதி அது என்று சொல்லப்படுகிறது. உலகம் என்று சொல்லப்படும் காடுங்காடு சார்ந்த இடம் என்று சொல்லப்படுகிறது. முல்லை நிலம் சொல்லப்படுகிறது. தொல்காப்பியம் கூறினால் மூவர் உலகம் என்று புறப்பாடல் புலவர் கூறும் பொழுது அவர் இவர்களுடைய நாட்டின் பரப்பை ஓரளவு மிகப்படுத்தியே கூறுகின்றார் என்பது விளங்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மூவர்களும் வலிமை பெற்ற ஒருவர் ஏனைய இருவரை மடக்கி ஆளுதலும் உண்டு. இன்னும் கூறப்போனால் இவர்கள் ஒவ்வொருவனும் ஏனையோரை அடிமைப்படுத்தலே தன் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருந்தார் என்கின்றன பிரமனார் 357ஆம் பாடலிலே பொதுமையின்றி என்ன ஆண்டி சினோர்க்கும் என்று கூறுவது இவ்வாறு ஒரு வழி ஏனைய இருவரையும் வெற்றி கண்ட ஒருவனையே குறிக்கும். அப்போ என்ன செய்யலாம், இந்த முடியிற மூவேந்தர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் என்ன இந்த ஆட்சி செய்கின்ற போது இவர்கள் சேர சோழ பாண்டிய நாடு என்ற மூன்று நாடாக பின்பற்றி ஆட்சி செய்திருந்தாலும் இந்த ஆட்சி செய்கின்ற அந்த போது அவர்கள் என்ன செய்ய மூவருக்குள்ளும் யார் வலிமை பெற்றிருக்கின்றான் அவன் என்ன செய்வார், இரண்டு பேரை மடக்கி ஆண்டு தங்களுடைய இதை தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டிற்கான சொல்லப்படுகின்றது. இது இயல்பாகவே மூன்று பேருமே செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஏன்னா மூன்று பேருமே செய்து அதை எடுத்துக்கொண்டிருக்கிற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவை தான் பிரமண என்ன என்று சொல்ல தம் வாழ்நாளில் இவர்கள் கொண்டிருந்த குறிக்கோள் ஏனெனில் அடிமைப்படுத்தலே இவர்கள் தங்கள் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்றார். கரிகாற் பெருவளத்தான் போன்ற ஒரு சில தமிழ்நாட்டின் எல்லையை தாண்டி சென்று பிற நாடுகளையும் வெற்றி கண்டவர்களாயினும் பெரும்பான்மையான தமிழ் மன்னர்கள் வெற்றி கண்டதும் பிற தமிழ் மன்னர்களே ஆகும். அப்போ என்னது, கரிகாற் பெருவளத்தான் போன்ற ஒரு சில மன்னர்கள் தான் இதுதான் தமிழ்நாட்டை தாண்டி சென்று வெற்றி பெற்ற அரசர்களை எல்லாம் வெற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பெரும்பான்மையான தமிழ் மன்னர்கள் தங்கள் தமிழ் மன்னர்களைத்தான் வெற்றி கொண்டு ஆண்டிருக்கின்றார்கள் என்பதால் இதன் மூலமாக எடுத்துக்காட்டுகின்ற. அப்போ தங்களுக்குள்ளே தாங்கள் தான் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதன் மூலமாக எடுத்துக்காட்டப்பட்டது. தமிழ் மன்னர்கள் வெற்றி கண்டது பிற தமிழ் மன்னர்களையா. தமிழனை மற்றொரு தமிழன் போரிட்டு தொலைப்பதை பெருவெற்றியாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்நாளில் பெரும்பான்மையான தமிழர் சில சந்தர்ப்பங்களில் இவர்களுடைய போர் அவ்வளவில் நின்று விடாமல் யாதொரு தீங்கும் புரியாத மக்களையும் வருத்த தொடங்கிட்டு கொல்லப்பட்டவர் நாட்டை தமிழ்நாட்டின் மற்றொரு பகுதிதான் அழித்து நெருப்பு ஊட்டல் ஒரு வழக்கம். என்ன அப்போ வெல்லப்பட்டவருடைய நாட்டை அழித்து நெருப்பூட்டுவர் வழக்கமாக இருந்தது. பாருங்கள், கரும்பு அல்லது காடு அறியா பெருந்தன் பனை பாலாக ஏம நல் நாடு ஒல்லெறி ஊட்டினை என்று சொல்லப்படுகின்றது. பாருங்க, இப்போ ஒரு அரசன் போர் தொடுத்து அவனை வென்றார் சொன்னால் அவனுடைய நாட்டை தீ வைத்துக் கொளுத்துவது வழக்கமாக இருந்தது. அப்போ தமிழர்கள் தங்கள் தமிழர்களுக்குள்ளே அடிபட்டு கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று கரும்பு விளையும் விளைநிலங்களையும் எல்லாம் நெருப்பூட்டினாய் என வரும் அடிகளில் நாம் சிந்தனையே கிளறாமல் இருக்க முடியாது. இவ்வாறு அவர்கள் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடும் பொழுது கூட தோற்றவரை பற்றி நினைப்பதில்லையா? அவர்களும் தம்மை போன்ற மொழி பேசும் நாகரிகம் உடையவர் என்று என வெற்றி வீரர்களுக்கு தோன்றி இராதா? போரில்லாத நாட்கள் மிகவும் குறைவென்று கூறத்தக்க முறையில் இவர்கள் வாழ்ந்துள்ளனர். இப்பெருமன்னர்களின் ஒரே வழி வாழாவிருந்தாலும் அவர்களுக்கு கீழ் வாழ்ந்த சிற்றரசர்கள் வாழ விரும்புவர் என விரும்புவதில்லை. இவ்வாறு போரிட்டு மடிய காரணம் யாது? படை வைத்திருந்தமையின் வாழாவிருக்க முடியாமல் ஓயாது போர்த்ததா? புறப்பாடல்களை ஒரு முறை புரட்டினவரும் கூட ஓர் உண்மையை அறியாமல் இருக்க முடியாது. ஏனைய எத்தனை காரணங்கள் இருப்பினும் இவர்கள் ஓயாமல் பூசலிட்டதற்கு தலையாய ஒரு காரணம் காணப்படுகின்றது. மனித மன ஆழத்தில் காணப்பெறும் இரண்டு உணர்ச்சிகளே இதன் காரணம் என்று என இரண்டு உணர்ச்சிகளுக்கு காரணம் ஓயாமல் இருக்கும் பூசலிட்டதே ஒரு காரணம் காணப்படுகிறது. மனித மனத்தின் ஆழத்தில் காணப்பெறும் இரண்டு உணர்ச்சிகளே இதன் காரணம் என்று நினைக்க வேண்டியுள்ளது. இயற்கையாக தோன்றும் வெறுப்புணர்ச்சி ஒன்று, ஏனையது புகழீட்ட வேண்டும் என்று தோன்றும் உணர்ச்சி. இவை இரண்டுமே கூடின விடத்து விளைவது போரே அன்றி வேறு யாதாக இருத்தல் இயலும். பாருங்க, அப்போ இந்த புகழ் வேட்டை என்ற அந்த மன்னர்கள் விரும்ப காரணம் என்ன? ஏன் இவர்கள் ஒருவர் மீது ஒரு தோற்றம் வந்தது? அவருடைய உள்ளத்தில் தோன்றிய உணர்வுகள் தான் இதற்கு காரணம். அப்படி என்ன உணர்வுகள்? ஏன் என்று அவர்கள் ஒரு நாள் கூட ஒருவருக்கு அடிமைப்பாக இருப்பதற்கு விரும்பவில்லை. தாங்கள் அடிமைப்படுத்தி வாழவே ஆசைப்பட்டார்களே ஒழிய மற்றவர்களுக்கு அடிமையாக இருக்க அவர்கள் விரும்ப. அதனால்தான் தங்களுக்கு தாங்கள் போரிட்டார்கள் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இந்த இதற்கு காரணம், அடிப்படை காரணம் என்ன? இங்கே புறப்பாடல்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா தெரியும். பெரும்பாலும் இந்த மன்னர்கள் போர் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இன்னொரு மன்னன் மீது கொண்ட வெறுப்பு. ஏன்னா அதுக்கு சிறந்த உதாரணம் பாரி மன்னன். ஏன்னா குறுநில அரசனாக இருந்தாலும் அவனுடைய புகழ், அவன் செய்த செயலால் அவனுடைய புகழ் எங்கும் பரவி இருந்தது. மக்கள் அவன் நேசித்தன. அதனால் பொறுக்க முடியாத முடியுடைய மூவேந்தரை ஒன்று சேர்ந்து என அவனுடைய போர் செய்து அவனை அழித்தார்கள். அழித்த மட்டும் இல்லாமல் அவன் ஆண்ட பரம்பு மலையை தீப்பற்றி எரித்து தீப்பற்ற வைத்து விட்டு சென்று விட்டார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். அதுக்கு காரணம் என்ன? பொறாமை, வெறுப்பு. என்ன வெறுப்பு? தங்களை விட சிறுநிலத்தை ஆட்சி செய்தவன் தங்களை விட பெரும் புகழ் பெற்றுக் கொண்டு செல்கின்றானே என்பது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று செல்கின்றானே என்பதுதான் அவன் மீது கொண்ட வெறுப்புக்கு காரணம்.
ஒன்று. அப்போ அந்த வெறுப்பு காரணமாக ஏற்படும். அடுத்தது தாங்கள் புகழீட்ட வேண்டும் என்பதற்காகவும் போர் தொடுத்தனர். தாங்கள் புகழீட்ட வேண்டும், புகழுக்காகவும் இந்த யுத்தங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருந்திருக்கின்றது என்பது உண்மை. அப்போ இதனால் தோன்றுகின்ற என்ன இரண்டுமே என்ன? அப்போ மன்னர்களாக இந்த இரண்டு உணர்ச்சிகள் என்ன? ஒன்று ஒருத்தர் மீது ஏற்படுகின்ற வெறுப்பு, அடுத்தது புகழீட்ட வேண்டும் என்று தோன்றும் உணர்ச்சி. இந்த இரண்டும் தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. மன்னர் என்ன உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகள் என்ன நிறுதி தாய் என்ன தாய் மாய்ந்தனரே. அப்போ என்ன இத்தாய் மாய்ந்தனர் என்ன மன்னர் உலகத்து மன்னர் என்ன இந்த மன்னர்களுக்கு எல்லாம் என்ன குறித்த தம் புகழுக்கு நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த நிலைபெறில்லாத இந்த உலகத்தின் புகழை நிலைநாட்டியே பலரும் மாய்ந்தனர் என்ன. அப்போ நிலைபேறு இல்லாத இந்த உலகத்தில் தங்கள் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே பரி நடந்து கொண்டது என்பது இந்த பாடல் சொல்லுகின்றது. சரி, எந்த இடத்துல அப்போ பாருங்க, அப்போ ஒவ்வொரு புலவர் என்ன ஒவ்வொரு மன்னர்களும் என்னத்துக்காக தங்களை தங்களை போரிட்டு கொண்டார்கள் என்பதற்கு காரணம் இந்த புகழ்தான். சேற்று வளர் தாமரை பயந்த ஒன்கேள் நூற்றிதழ் அலறிய நிறைகண்டு அன்ன வேற்றுமை இல்லா என விழுத்தினை பிறந்து வீற்றிருந்தோரே என்னும் காலை உரையும் பாட்டும் உடையோர் சிலரே. மறையிலை போல் என மாய்ந்திச்சினரோர் பலரே புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி எய்துவர் என்ப என்று சொல்லப்படுகிறது. அதாவது தாமரை மலர்களை போல் பலரும் என ஒன்றாகவே காட்சியளிக்கும் இவ்வுலகில் என பிறரால் பாடப்பெறும் சிறப்புடையோர் சிலரே. பலர் பிறரால் புகழப்படாமல் இறந்து போகின்றனர். புலவரால் புகழ்பெறும் சிறப்புடையோர் வானுலகம் பெறுவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதற்கெல்லாம் காரணம் இந்த இத்தமிழருடைய புகழ் பைத்தியம் மிகவும் அழகாக இருந்தது என்பதையே காட்ட நூற்றுக்கணக்கான உதாரணங்களை தர இயலும். அப்போ இதற்கு காரணம் என்ன என்று சொன்னோம்னா, தமிழர்கள் எப்பொழுதுமே புகழ் பைத்தியம் மிக்கவர்களாகவே காணப்படுகிறார். புகழுக்காகவே தாங்கள் எதையும் செய்வார்கள் என்பதைத்தான் இங்கே எடுத்து காட்டியிருக்கின்றார். என்ன உதாரணங்களை அப்படி எடுத்து காட்ட அவர்கள் பாடல்கள் எடுத்து நூற்றுக்கணக்கான பாடல்கள் தோன்றி புகழோடு தோன்றுக அகுதில்லா தோன்றது தோன்றாமை நன்று என்று குறள் சொல்கின்றன. என்றால் குறள் ஆசிரியர் கட்டளையிடும் முன்பே இம்மக்களை தம் வாழ்நாளில் பெற வேண்டிய ஒரு குறிக்கோளாக இதனை கொண்டிருந்தனர் என்பதை நன்கு அறிய முடிகின்றது. இக்கணமே இதற்கு பெரியோர் இடந்தந்த பாடாந்திணை என்றதொரு திணையை வகுத்து விட்டது. அப்போ என்னது? அப்போ திருக்குறள் என்ன? தோன்றின் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்லுங்க. நீங்கள் தோன்றினால் புகழோடு தோன்ற வேண்டும், அப்படி இல்லாது தோன்றலின் தோன்றாமை நன்று, அப்படி தோன்றதை விட தோன்றாமல் இருப்பதே நன்று என்று வள்ளுவர் என்ன வள்ளுவர் பெருந்து எடுத்து காட்டுகின்ற போது அப்போ குறள் என்ன அது கூட என்ன எடுத்து காட்டுகின்றது? நாங்கள் எப்போதுமே எல்லோருமே புகழ் பெற்றவர்களாக புகழை விரும்புபவர்களாகத்தான் வாழுகின்றோம் காண்கின்றோம் என்பதைத்தான் இதன் மூலமாக எடுத்து காட்டி இருக்கின்றார். ஆகவே பிள்ளைகளே என்ன இந்த தமிழர் தாயகத்தில் என்ன ஆட்சி செய்த மன்னர்களுக்கெல்லாம் காரணம் பிரதானமாக அவர்களுடைய இந்த முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைவது என்ன, அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் புகழ், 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 புகழை நோக்கி தான் அவர்கள் நகர்ந்து செல்லி இருக்கின்றார்கள் என்பதனால் தான் என்ன தங்களுக்குள்ளே தாங்களே அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படிதான் குற்றாக ஒன்றிருந்தாலும் புகழ் என்ற அந்த ஒன்றுக்காகவே தாங்கள் போர் செய்திருக்கின்றார் என்பதை பல சங்கப்பாடல்கள் மூலமாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. என்ன இலக்கணம் இதற்கு பெரியதொருடன் தந்து பாடாந்தினை என்ற ஒரு திரையே வகுத்து விட்டது. மனிதாய் பிறந்தவன் புகழூட்டியே தீர வேண்டும் என்றால் அதற்குரிய வழிகள் யாவை என கேட்கத் தோன்றுகிறது அல்லவா? வழிகள் பலவாக இருக்கலாம். எந்த வழியை மேற்கொண்டால் புகழ் பெற என பேசுகின்றவர்கள் எளிமையாக புகழ்வார்கள். அந்த வழியே சிறந்த வழி என்று நினைத்திருந்தால் போதும் அக்கால மக்கள். மேலும் புகழூட்டும் வழியை பெற செய்யக்கூடுமாயின் அது மிகவும் நலமானதாக இது காப்பட்டிருக்கும். இயற்கையாக மனதில் தோன்றும் வெறுப்புணர்ச்சிக்கு வடிவு கொடுத்ததன் மூலம் இரண்டு பயன்கள் கிட்டுகின்றன. முதலாவது, யாரை வெறுக்கின்றோமோ அவர் மேல் போர் தொடுத்து வெற்றி காண முடிகின்றது. இரண்டாவது, அவ்வாறு பெறும் வெற்றியை பிறர் புகழவும் காரணமாகின்றது. அப்போ இந்த வெறுப்பு என்ன, இயற்கை மனதில் தோன்றும் வெறுப்புணர்ச்சிக்கு வடிவம் கொடுப்பதன் மூலம் இரண்டு பயன்கள் கிடைக்கின்றது. ஒன்று என்னது, நாங்கள் என்ன செய்கின்றோம், யார் மீது வெறுப்பு கொள்கின்றோமோ அவர் மீது போர் தொடுத்து அவர்களை அழித்தோம், அதன் மூலமாக பெருமன் அப்ப கிடைக்கின்றது ஒன்று. இரண்டாவது என்ன நடக்கின்றது என்ன, அந்த போர் மூலமாக அவர்கள் மீது போர் தொடுத்து வென்றதன் காரணமாக எங்களுடைய புகழ் நிலை பெற்று நிற்கிறது. இதுதான் இரண்டு காரணங்கள். இந்த நாங்கள் வெறுப்புணர்ச்சியினால் வெற்றி பெற்ற புகழ் காரண வெற்றியை பிறர் புகழவும் காரணமாகின்றது. அது புலவர்கள் கூட பல பாடல்களில் பாடியும் இருக்கின்றார்கள். இவ்வாறு இரண்டு வழிகளில் பயன்பெறக்கூடுமாயின் வன்மை மிக்க அரசர்கள் போர் என்ற வழியை மேற்கொண்டதில் வியப்பிருத்தல் இயலாது. மேலும் அந்த அரசர்கள் புரியும் இந்த போர்களை தம்முடைய நாட்டு மக்களின் நலத்திற்காக செய்ததாக கூறினர். அம்மக்களும் இதனை நம்பினர். அப்போ இந்த போர் செய்கின்ற போர் அரசர்கள் என்னத்துக்காக அந்த போர் செய்தார்கள்? நாட்டு மக்கள் என்ன வைத்தாங்க, உங்களுடைய நலத்துக்காகத்தான் நாங்கள் போர் செய்கின்றோம் என்று நம்ப வைத்தாங்க. உண்மையிலே அதல்ல நோக்கம் என்பது தங்களுடைய வெறுப்புணர்ச்சியை பழி வாங்குவதற்கும் என்ன வெறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு மற்றது பிறருடைய பெருமைகளை அழிப்பதற்குமாகவே இருந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை புகழை எல்லாத்தையும் தடுப்பதற்காகவே இருந்திருக்கின்றது என்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த அவ்வாறு செய்தவர்கள் அந்த நலன் தங்கள் நலனுக்காக செய்தவர்கள் இல்லை இல்லை அதை மக்கள் உங்கள் நலனுக்காகத்தான் நாங்கள் செய்தோம் செய்து மக்கள் பார்த்து செய்து அதை நம்பவும் செய்திருக்கின்றார்கள். பிறருடைய நாட்டின் மேல் போர் தொடுத்து செல்லுதல் அரசர்க்குரிய அறமாகவும் போற்றி கூறப்பட்டது. தற்காப்பு செய்யும் முறையை போரிடுதல் அன்றியும் பிறமேல் படை கொண்டு இந்த வலுப்போருக்கு போதலும் அறமென கூறப்பட்டது. அப்போ இந்த பிறருடைய நாட்டின்மேல் போர் தொடுத்து செல்லுதல் அரசருக்குரிய அறமாக போற்றப்பட்டது. அப்போ இது எப்படிப்பட்ட மரம் சொன்னால், ஒன்று தற்காப்பு நடவடிக்கையாக மேற்கொள்ளலாம், அல்லது அன்றி பிறமேல் படை கொண்டு வலுப்போருக்கும் போதலும் ஒன்று வலுக்கட்டாயமாக போருக்கு செல்ல கருதப்பட்டது. புகழ் வேட்டையாட பிறருடைய நிலத்தை பற்றி கவலை கொள்ளாமல் போரிடுதல் ஒரு வாய்ப்பாக கொண்டனர் அற்றை நாள் தமிழர்கள். அப்போ என்ன செய்வார்கள்? புகழ் பெற வேண்டும் என்ற அவர்களுடைய எண்ணம் தோன்றினாலுக்கான என்ன செய்வார்கள்? அதுக்காக பிறருடைய நிலத்தை பற்றி கூட கவலைப்படாமல் அவர்கள் மீது போர் தொடுத்து அதை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். என்ன அன்றைய பெருமையில் கொண்டு வரப்படும் என்ன கொண்டனர் அற்றை நாள் தமிழர்கள், அன்றைய தமிழர்கள் அதைத்தான் கொண்டனர். எவ்வளவு பெரிய அரசனும் இதற்கு விளக்கமாக மாறும் இல்லை. மேலும் ஓரிரண்டு போர்களை வெற்றி கண்டு விட்டால் அது குடிப்பழக்கம் போல் ஆகிவிடும். அவ்வெற்றி தந்த வெறி மேலும் மேலும் போர் செய்ய தூண்டும். நாம் இவ்வாறு போர் செய்து அதனால் பெறுவதற்காக கருதிய புகழ் உண்மையானது என்று ஆராய அவர்கள் முற்படவில்லை. அப்போ அவர்கள் இந்த போர்கள் எல்லாம் மேற்கொண்டு ஒன்று ரெண்டு போரில் வெற்றி பெற்றால் தொடர்ந்து இல்லை, இன்னும் செல்லத்தான் வேண்டும், இன்னும் பல போர்களை எடுக்கத்தான் வேண்டும், செய்யத்தான் வேண்டும் என்று அவர்கள் கருதி அந்த நுழைந்தால் அந்த புகழ், அதனால் வந்த மயக்கம், போதை என்ன, இது கூட ஒரு குடிபோதை தான். என்ன புகழ் என்பது கூட ஒரு குடிபோதை தான். அது அந்த புகழ், இந்த புகழ் பெற வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு வந்தால் அதுக்கு நாங்கள் எவ்வளோ வழிகள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஏன் போரை சொன்னால் அதுதான் மக்கள் மத்தியில் இலகுவாக சென்றடையக்கூடிய ஒரே வழி. அதனால் தான் அவர்கள் அதை தெரிவு செய்கின்றார்கள். இதுக்கு உதாரணமாக நாங்கள் எவ்வளோத்தை எடுத்து காட்டலாம். ஆனால் இந்த போர் செய்கின்ற மன்னர்கள் என்ன தங்களுடைய புகழ் நிலைநிற்பெற வேண்டும், தங்களுடைய புகழ் காலத்தை அழியக்கூடாது என்பதற்காகவே போர் தொடுத்திருக்கின்றார்கள். நமக்கு பல சான்றுகளை இந்த பல சங்க நூல்கள் எடுத்து காட்டுகின்றது, நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை பிறகு கருதிய புகழ் உண்மையான ஆண்டு கூட ஆராய முற்படுகிறது. இந்த போர் கூட உண்மையான நிலைத்திருக்கின்ற ஆண்டு கூட இல்லை. என போரால் வரும் நம் புகழ் எத்தனை பேர் நிலைத்திருக்கின்றது கூட எனக்கு உதாரணத்துக்கு இந்த பாரியினுடைய அந்த அழிவு கூட என்னது, அந்த முடிவுடைய மூவிந்தருக்கும் பெரும் களங்காய் பிரச்சனையை தான் ஏற்படுத்தியிருக்கின்றது. அது மாதிரி தான் அரசராக தாம் பிறந்ததே போர் செய்யத்தான் என்று கூட பலர் கருதி விட்டனர். அப்போ தாங்களே அரசராக பிறந்தோம் என்ற கூட அவர்களுக்கு என்ன எண்ணம், ஓ நாங்கள் அரசராக பிறந்தோம் என்றால் போர் செய்வதற்கு, போரை நோக்கித்தான் நாங்கள் நகர்த்துகின்றோம், போர் தான் எங்களுக்குரிய இதன்னு சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டு அதையே செய்யக்கூட பலர் இருந்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு நிலையில் அறிவுடைய பெருமக்கள் சிலர் மனத்திலாளாதால் ஓர் ஐயம் தோன்றி இருத்தல் வேண்டும். கேவலம் போரிடல் ஒன்றுதானா புகழை வளர்க்கும். இது தவிர இவ்வரச பெருமக்கள் செய்யத்தக்க நற்செயல்கள் வேறு இல்லையா? இவ்வாறு சிலர் தம்மை தாமே கேட்டுக்கொண்டு பெற்ற விடைகளும் புறப்பாடலில் காண கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் என்ன, அவர்கள் சில மக்கள் நம்ம கொஞ்சம் அறியப்படுத்த சற்று சிந்திகள் ஏன் போர் தானே அவருக்கு நாங்கள் போராடுகிற குறைக்கான வேறு இல்லையா ஏன்னா அது இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லி நான் சம்மந்தப்பட்டவர்களுடன் கேட்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் உரிய பதிலை கொடுக்கவில்லை. ஆக புகழ் பெறுவதற்கு போர் மட்டுமில்லை, இதை போன்ற இவ்வளோ வழிகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்ன காண கிடைக்கின்றன. மாங்குடி மருதனார் என்ற புலவர் தம்முடைய அரசனுக்கு உண்டான போர் வெற்றியை தணிக்க மதுரை காஞ்சி என்றதொரு நூலே இல்லையென அவ்வளவு பெரிய நூல் அது இயற்றினார் என்றால், பழந்தமிழர் போர் வெற்றி என்ற பாலைவனத்தில் இது ஒரு நீரூற்று போன்றது காணப்படுகின்றது. 882 வரிகளுடைய அப்பாடலில் அப்புலவர் பாண்டியன் தலையாங் காணத்துச் செருவென்று என்ன நெடுஞ்செழியனுக்கு நல்லதொரு அறிவுரை வழங்குகின்றார். என்ன பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு ஒரு அறிவுரை வழங்குவதாகத்தான் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. சரியானே? இது 770லேருந்து 82 வரை உள்ள 5 வரிகள் இங்கே உங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். பாருங்கள். பொற்பு விலங்கு புகழே நின் புகழ்ந்து ஏத்த விலங்கிலை மகளிர் பொலங்கலத்து ஏந்திய மணங்கமல் தேறல் மடுப்ப நாளும் மகிழ்ந்து இனிது உரைமதி பெரும வரைந்து நீ பெற்ற நல் ஊழியை ஏ என்று சொல்கிறார். உனக்கிருக்கும் வாழ்நாள் ஓரளவுடையதாகதால் நல்ல முறையில் உண்டு உடுத்து மகிழ்ச்சியாக வாழ்வாயாக என்று சொல்கிறார். எங்களுக்கு வாழ்நாள் கொஞ்சம்தான். அப்போ அதிலேயே நாங்கள் என்ன செய்யலாம், நல்லாக நல்ல உடைய உடுத்து நல்ல உணவுகளை உண்டு மகிழ்ச்சியாக வாழ்வோமே. ஏன் இப்படி போர் போர் என்று அடைந்த எங்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் தெளித்து என்ன கருத்து கொண்டிருக்கின்றார். இதே புலவர் இதே மன்னனை பாடும் என புறப்பாடல் ஒன்றிலே இன்னும் ஒரு படி மேலே செல்கின்றார். ஒன்தொடி மகளிர் புலங்களத்து ஏந்திய தன்கமல் தேரல் மடுப்ப மகள் சிறந்து ஆங்கினிது ஒழுகுமதி பெரும ஆங்கது வல்லுநர் வாழ்ந்தோர் என்ப. அதாவது இவ்வாறு இன்புற்று வாழ்வதே வாழ்க்கை எனப்படும் என்று அவர் கூறும் பொழுதுதான் இவ்வாறு செய்யாதவர்களுடைய வாழ்வு எவ்வளவு பயனற்றது என்பதை அறிய முடிகின்றது. என போர் செய்தலே தம் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்ட இம்மன்னர்கள் புகழடைவதற்கு மேற்கொண்ட வழி சற்று விந்தியானது. இதனை காட்டிலும் வேறு வழியிலும் வாழ்ந்தால் நல்லதொரு புகழை அடைய முடியும் என இவர்கள் ஏன் நினைக்கவில்லை? ஆனால் இப்பேரரசர்கள் வாழ்ந்த அதே காலத்தில் சில சிற்றரசர்களும் வாழ்ந்துள்ளனர். அவர்கள் வாழ்க்கையில் மேற்கொண்ட குறிக்கோள் முற்றிலும் வேறானதாக காணப்படுகின்றது. அப்ப பாருங்க, இந்த பேரரசர்கள் என்ன செய்வாங்க? போரை மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக கொண்டு நகர்ந்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நகர்ந்து அதுதான் தங்கள் வாழ்க்கைன்னு சொல்லி தங்களுடைய புகழுக்காக தான் ஒரே வழின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இதே பேரரசர்கள் வாழ்ந்த காலத்தில் சில சிற்றரசர்களும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியானது?
அவர்களுடைய வாழ்க்கை இதிலிருந்து சற்று மாறுபட்டதாகவே காணப்படுகின்றது. என்ற முடிவுடைந்த வேந்தர்கள் புகழ் பெறுவதற்கு போர் ஒன்றே ஒரே வழி என்றிருக்கார்கள். ஆனால் சிற்றரசர்கள் அதுவல்ல வழி எனவும் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். சிற்றர்கள் அதல்ல வழி என்று இன்னும் புகழடைவதற்கு இவ்வளவோ வழிகள் இருக்கின்றன என்பதை எடுத்து காட்டியிருக்கின்ற தன்மையை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்போம். அவர்கள் வாழ்க்கையில் மேற்கொண்ட குறிக்கோள் முற்றிலும் வேறுபாடு காணப்படுகிறது. கடையேழு வள்ளல்களை பற்றியும் இப்புறப்பாடல்கள் பேசுகின்றன. அவர்களும் புகழ் படைத்தவர்களாகவே உள்ளனர். என்றாலும் என்ன வேற்றுமை? புகழ் என்று ஒன்றை அடைய முற்றிலும் வேறுபட்ட இரு வழிகளை கையாண்டுள்ளனர். யாருடைய வழி சிறந்தது? போர் வெறி கொண்டு நாட்டுக்கு நன்மை என்ற பெயரால் தமிழர்களுடைய குருதியை தமிழ் மண்ணிலே ஆறாக பெருகவிட்ட தம்முடைய மக்களும் தோற்ற மக்களும் ஒரு சேர அவதிப்பட செய்த இப்போர் வெறியர்களுக்கு புகழடைந்து விட்டதாக செருக்குற்றிருந்தனர். பிறருக்கு தீங்கு புரியவர்களை கனவிலும் கருதாதவர்களாய் வாழ்ந்த அவ்வள்ளல்களுக்கும் புகழ் பெற்றனர். அறிவின் துணை கொண்டு புகழ் தேட முயன்று பெரும் போர் வெறியர்கள் எங்கே? இவ்விரு சாராரும் பெற்றது ஒரே புகழ்தான் என்றாலும் இருவரும் கையாண்ட வழிகள் எவ்வளவு மாறானவை. அடையும் பயன் ஒன்றே ஆயினும் மேற்கொள்ளும் வழி வேறுபட்டால் இருவரும் இருவேறு துருவங்களுக்கு சென்று விட்டனர். அப்போ இந்த கடையேழு வள்ளல்கள் அவர்களும் புகழ் அடைந்துதான் இருக்கார்கள். ஆனால் அவர்கள் அடைந்த புகழ் எப்படிப்பட்டது? அவர்கள் முற்றிலுமாக இதை வெறுத்திருக்கின்றார்கள். இதை இந்த பிறருக்கு தீங்கிழைத்து என வரும் புகழை அவர்கள் பெற விரும்பவில்லை. கனவிலும் கருதாதவர்களாக வாழ்ந்த அவ்வள்ளல்கள் புகழ் பெற்றார்கள். பிறருக்கு தீங்கிழைத்து தான் நாங்கள் எங்களுடைய புகழை நிலைநாட்டலாம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் எதை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்றால் இதை தாண்டி சென்று எவ்வாறு நாங்கள் எங்கள் புகழடையலாம் என்பதை அவர்கள் குறிக்கோளாக கொண்டான் சென்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. என வழி இருவர் அறிவு வழி மேற்கொண்ட இவர்கள் புகழ் சிறந்ததா அன்றி அன்பு வழி மேற்கொண்ட அவர்கள் புகழ் சிறந்ததா? அறிவு அறிவு என்று கூவி அறிவிற்கு வணக்கம் செலுத்தும் தற்கால தமிழ்நாடு ஒருவேளை போர் வெறியர்களை பாராட்ட முன்வரலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் புகழ் நின்றதா? இது நன்கு ஆராயற்பாலது. அப்போ அறிவு வழி மேற்கொண்டு இவர்கள் புகழ் சிறந்ததா என்று அன்பு வழி மேற்கொண்டு அவர்கள் புகழ் சிறந்ததா? அறிவு அறிவு என்று கூவி அறிவிற்கு வணக்கம் செலுத்தும் தற்கால தமிழ்நாடு ஒருவேளை போர்வெறியர்களை பாராட்ட முன்வரலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் புகழ் நிலைநின்றதா? இது நன்கு ஆராயப்படலாம். அப்போ இதே இல்லை, அறிவு வழி என்ன சென்று போர் செய்வது தான் வழி அல்ல, அன்பாலும் பெறலாம். அன்பை செலுத்தினால் கூட சிறந்த நல்ல புகழை பெற்றிருக்கின்றார்கள். அதுதான் இந்த கதைகளை வல்லவர்கள் சேர்க்கின்றார்கள். என்ன பாரி செய்த பரம்பு மக்கள் மீது கொண்ட அன்பு அவன் புகழ் பெற காரணம்.
சிபி சக்கரவர்த்தி என்ன, இப்படி பலரை சொல்லலாம். எல்லோருமே என்னென்று புகழ் பெற்றிருக்கிறார்கள் என்றால் எல்லாருமே புகழ்வதற்கு காரணம் இதுதான். இது அவர்கள் தர்மத்தின் வழி நின்று அதன்படியாக தங்களுடைய போரை தவிர்த்து வாழ்ந்திருக்கின்றார். அன்பு செலுத்தினாலே புகழடையலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். கடைகளே வல்லவர் அன்பின் வழி நின்று. இதைத்தான் நான் சற்று சிந்திக்க வேண்டும். இது போர்வெறி அறிவறிவென்று சொல்லி அது மூலமாக போர்வெறி கொண்டு தமிழர்கள் வாழ்ந்த பிரதேசத்திலே தமிழ் மக்களுடைய குருதியை ஓடச் செய்தவர்களுடைய அந்த போர்வெறி தானா சிறந்தது அல்ல. அன்பே செலுத்தி என்ன, அன்பே செலுத்தி, அன்பே செலுத்தி அன்பினூடாகவே எல்லாத்தையும் சாதித்து காட்டலாம் என்று சாதித்து காட்டியவர்கள் வாழ்ந்து அவர்களுடைய புகழ் மேலானதா. இதையும் சற்று சிந்தித்து பாருங்கள் பிள்ளைகளே. சரிதானே பிள்ளைகளே? அப்போ இதில் நாங்கள் பார்த்திருக்க விஷயங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். புகழ் வேட்டை என்ற பாடலினூடாக நாங்கள் புகழை எவ்வாறெல்லாம் பெறலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்றாக அமைந்தது. சரிதானே பிள்ளைகள்? மீண்டும் மற்றொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.